சுந்தர ஒன்றும் பாரு இல்லை, அந்த போறா.
நாற்பத்தைந்து அடி உயரம் கொண்ட இந்த நந்தி சிலை சேலம் அடுத்து வாழப்பாடி செல்லும் வழியில் டோல்கேட் தாண்டி Vellalakundam என்னும் ஊரில் அமைந்துள்ளது. உலகிலேயே மிகப்பெரிய முருகர் சிலையை வடிவமைத்த திருவாரூர் தியாகராஜன் அவர்களே இந்த நந்தி சிலையையும் வடிவமைத்துள்ளார். நந்தி சிலைக்கு எதிரே மிகப்பெரிய சிவலிங்கம் உண்டு. நந்தியின் வயிற்று பகுதியில் சிவலிங்கமும் சிவன் உருவமும் கொண்ட சிலை உண்டு. தியானம் செய்ய வழி வகை செய்யப்பட்டுள்ளது. இக்கோவிலை எப்படி அடையலாம்? சேலம் வழியாக பேருந்தில் வருபவர்கள் சேலம் பழைய பேருந்து நிலையம் சென்று அங்கு வெள்ளாளகுண்டம் செல்லும் பஸ்ஸில் ஏறவும். வெள்ளாளகுண்டம் ஊரிலிருந்து சுமார் ஒன்று புள்ளி ஐந்து கி மீ தொலைவில் இக்கோவில் அமைந்துள்ளது. நடந்து செல்லலாம் அல்லது ஆட்டோ வைத்துக்கொண்டு செல்லலாம். சேலம் வழியாக வாகனத்தில் வருபவர்கள் சேலம் வழியாக ஆத்தூர் செல்லும் பைபாஸில் மேட்டுப்பட்டி டோல்கேட் தாண்டியதும் வலதுபுறமாக வெள்ளாளகுண்டம் சென்று நந்தியை அடையலாம். அல்லது டோல்கேட் முன்பு கணேஷ் காலேஜ் அடைந்து பின் பாலத்தின் அடியின் வலது பக்கமாக திரும்பியும் நந்தியை அடையலாம்.
தற்போது தரிசன நேரம் காலை ஏழு மணி முதல் ஒன்று மணி வரை உண்டு. நேரம் மாறுதலுக்குட்பட்டது.